வணக்கம். மீண்டும் amaichar senthil balaji அவர்களுக்கு வந்த ஆபத்து. சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். நெகிழ்ந்து போன amaichar senthil balaji. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
திமுக
திமுகவில் பல மாதங்களாக நிர்வாகிகள் எதிர்பார்த்து காத்திருந்த தொகுதி மறுசீரமைப்போடு கூடிய மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் நேற்று அறிவிக்கப்பட்டது.
இதில்
ஈரோடு மாவட்டத்தில் சில வருடங்களுக்கு முன்பு அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்து சேர்ந்த தோப்பு வெங்கடாச்சலம் அவர்கள் மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
அதாவது
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தினந்தோறும் வந்து தேர்தல் பணியாற்றிய தோப்பு வெங்கடாச்சலம் தனது ஒரே வழியாக senthil balaji அவர்களை மட்டுமே நம்பியிருந்தார்.
அந்த வகையில்
senthil balajiயின் அறிவுரைப்படி ஈரோடு கிழக்கு தொகுதியில் தினந்தோறும் இடைத்தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வந்தார் தோப்பு வெங்கடாச்சலம் அவர்கள்.
இந்த நிலையில்
நேற்று தினம் நடைபெற்ற மாற்றத்தில் senthil balaji அவர்கள் மூலம் தோப்பு வெங்கடாச்சலத்திற்கு மாவட்ட பொறுப்பாளர் பதவி கிடைத்துள்ளது.
ஈரோடு மாவட்டத்தில்
மாவட்டத்தில் ஏற்கனவே அதிமுகவிலிருந்து வந்த முத்துசாமி அவர்கள் மாவட்ட செயலாளராகவும் அமைச்சராகவும் இருக்கும் நிலையில் அதே வகையில் தற்போது தோப்பு வெங்கடாச்சலமும் பதவி பெற்றிருக்கிறார்.
பல
அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கே தெரியாமல் ரகசியமாக வைத்திருந்து இந்த அறிவிப்பை நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.
இதற்கிடையே
இன்னொரு ரகசிய ஆலோசனையும் சீரியஸாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்.
அதாவது
amaichar senthil balaji அவர்கள் அமலாக்கத்துறை வழக்கில் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேல் சிறையிலிருந்து பல சட்ட போராட்டங்களுக்கு பிறகு கடந்த 2024 செப்டம்பர் 26ஆம் தேதி ஜாமீனில் வெளியே வந்தார்.
வெளியே வந்த
அடுத்த நாளே அவரை மீண்டும் அமைச்சராக்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
குறிப்பாக
senthil balaji அவர்கள் ஜாமீனுக்காகவே அமைச்சரவை மாற்றத்தை தள்ளி போட்டுக் கொண்டு வந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அந்த அளவிற்கு
senthil balaji அவர்களுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி அளிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
இந்த நிலையில்
senthil balaji ஜாமீனில் வெளியே வந்து அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட நிலையில் அவரது அதிகார பலத்தால் அவர் மீதான வழக்கு விசாரணை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் அவரது ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்றும் வித்யாகுமார் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்.
எனவே இந்த மனு மீதான
விசாரணை பிப்ரவரி 12ஆம் தேதி வந்தது. அப்போது உச்சநீதிமன்ற நீதிபதி AS Oka அவர்கள் senthil balajiயின் வழக்கறிஞர்களான முகுல் ரோத்தகி, அபிஷேக் மனு சிங்வி ஆகியோரிடம் உங்களுக்கு கடினமானதாக இருக்கும், ஆனாலும் நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும் என்று குறிப்பிட்டு இவ்வளவு தீவிரமான குற்றச்சாட்டுகள் senthil balaji மீது இருக்கும் நிலையில் இன்னமும் அமைச்சராக நீடிக்க விரும்புகிறாரா, ஆம் இல்லை என நேரடியாக பதில் சொல்லுங்கள் என்று கேள்வி எழுப்பினார்.
அமைச்சர் இந்த கேள்வி அவர் மேலும்
அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான மற்றும் மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் senthil balaji அமைச்சராகிவிட்டதால் அவர் மீதான வழக்கு விசாரணை தடம் புரண்ட ரயில் போலாகிவிட்டது என்று கூறினார்கள்.
மேலும்
மீண்டும் senthil balaji அவர்கள் அமைச்சரானதிலிருந்து பலரும் சாட்சி சொல்ல தயங்குவதாகவும் பல்வேறு அரசு ஊழியர்கள் பலரும் எவ்வாறு ஒரு அமைச்சருக்கு எதிராக சாட்சி சொல்வார்கள் என்றும் கேள்வி எழுப்பினார்கள்.
குறிப்பாக இந்த நிலையில்தான்
senthil balaji அமைச்சராக தொடர வேண்டுமா இல்லையா என்பதை முடிவு செய்து மார்ச் 4ஆம் தேதி பதில் சொல்லுங்கள் என கூறி வழக்கை ஒத்திவைத்தார் உச்சநீதிமன்ற நீதிபதி.
இப்படிப்பட்ட நிலையில்
வழக்கு விசாரணை முடிந்த கையோடு மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோத்தகி, அபிஷேக் சிங்கி ஆகியோர் senthil balaji தரப்பினரை தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதி மிகுந்த சீரியஸாக இருக்கிறார் என்றும், குறிப்பாக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் அளித்த நீதிபதியான ஓகாவே இப்போது இவ்வாறு கேள்வி எழுப்பியிருக்கிறார் என்றால் இதன் தீவிரத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்றும், இந்த வழக்கு சட்ட ரீதியான முடிவுகளை விட அரசியல் ரீதியான முடிவுகளை தான் எதிர்பார்க்கிறது என்றும் தெரிவித்துள்ளனர்.
இனி இதற்கிடையே
இதற்கிடையே இந்த விசாரணை குறித்த விவரங்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் இன்ச்சு பை இன்ச்சாக தெரியப்படுத்தப்பட்டுள்ளது.
அதன்படி
அதன்படி தொடர்ந்து அமைச்சரவையில் senthil balaji அவர்களை நீடிக்க வைக்க என்னென்ன செய்ய வேண்டும் என்று நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திமுக வழக்கறிஞர்களோடு தீவிரமாக ஆலோசித்திருக்கிறார்.
முக்கியமாக
இந்த விவகாரத்தை சீரியஸாக எடுத்துக்கொண்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து senthil balaji அவர்களை அமைச்சரவையில் நீடிக்க வைக்க சட்ட ரீதியான வழிகள் என்னென்ன இருக்கிறது என்று சீரியஸாக ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்.
தனக்காக
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இவ்வாறு பல்வேறு ரிஸ்குகளை எடுப்பது senthil balaji அவர்களை நெகிழ வைத்துள்ளது.
எப்போதும்.
எப்போதும் கட்சிக்காக உண்மையாக உழைத்தவர்களை கைவிட்டுவிடக்கூடாது என்பதற்காக பல்வேறு ரிஸ்குகளையும் துணிச்சலாக எடுத்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.